நெல்லை பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நயினார் நாகேந்திரன், அதிமுக வேட்பாளர் ஜான்சிராணி ஆகியோர் இன்று வேட்புமனு தாக்கல். நெல்லை பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன், அதிமுக வேட்பாளர் ஜான்சிராணி ஆகியோர் இன்று அடுத்தடுத்து வேட்புமனு தாக்கல் செய்ததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த மார்ச் 20ஆம் தேதி தொடங்கியது. திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் இன்று காலை 11:30 மணியளவில் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்தார். நெல்லை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலருமான கார்த்திகேயனிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். பாஜக வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்த சிறிது நேரத்தில் நெல்லை பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வேட்புமனு தாக்கல் செய்ய வருகை தந்தார். மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் கார்த்திகேயனிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதைத் தொடர்ந்து நெல்லை கொக்கரகுளத்தில் உள்ள எம்ஜிஆர் உருவ சிலைக்கு அதிமுக வேட்பாளர் ஜான்சிராணி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அதிமுக வேட்பாளருடன் இசக்கி சுப்பையா எம்எல்ஏ, நெல்லை மாநகர மாவட்ட அதிமுக செயலாளர் தச்சை கணேசராஜா ஆகியோர் உடன் வந்திருந்தனர்.